திருவண்ணாமலை கிரிவலப்பாதை வனப்பகுதியில் வாழும் காட்டுப்பன்றி, முள்ளம்பன்றி, குரங்கு, மான், மயில் உள்ளிட்ட உயிரினங்களுக்கு போதிய உணவு மற்றும் தண்ணீர் இல்லாததால் உணவுடன் சேர்த்து காகிதங்களையும் துணிகளையும் சாப்பிடும் அவல நிலையில் வாழும் உயிரினங்கள். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வந்து வழிபடுவார்கள். குறிப்பாக 14 கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதையில் செங்கம் சாலை சந்திப்பு முதல் வேலூர் சாலை சந்திப்பு வரை 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக அறிவிக்கப்பட்டு அந்த இடங்கள் முழுவதும் கம்பி வேலி அமைக்கப்பட்டு வனத்துறை மூலம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. வனத்துறைக்கு சொந்தமான இடங்களில் எண்ணற்ற உயிரினங்கள், குறிப்பாக மான், மயில், காட்டுப்பன்றி, பல்வேறு வகையான குரங்குகள், முள்ளம்பன்றி, பல்வேறு வகையான பறவை இனங்கள் என்று எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றது. குறிப்பாக காப்புக்காட்டு பகுதிக்குள் பல்வேறு வனவிலங்குகள் தாகம் தீர்க்க 10க்கும் மேற்பட்ட இடங்களில் தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட உணவில்லாமல் மான், குரங்கு அவதிப்படும் சூழல் இன்றளவும் நிலவுகிறது. வனத்துறை சார்பில் வனவிலங்குகள் உள்ள பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி முறையாக பராமரிக்கப்படாததால் தண்ணீர் மற்றும் உணவுகளை தேடி அடிக்கடி புள்ளி மான்கள் கிரிவல பாதையை விட்டு நகர பகுதிக்குள் வருவதால் புள்ளி மான்களை அடிக்கடி நாய்கள் கடித்து மான்கள் இறக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறது. காட்டிற்குள் போதிய உணவு இல்லாததால் புள்ளி மான்கள் கிரிவல பாதையின் வேலி ஓரங்களில் வந்து உணவிற்காக காத்து கொண்டிருக்கிறது. வனத்துறையினரின் கட்டுப்பாட்டை மீறி கிரிவல பக்தர்கள் மற்றும் திருவண்ணாமலை நகரவாசிகள் பல்வேறு வகையான உணவு வகைகளை புள்ளி மான்களுக்கு வழங்கி வருகின்றனர். தற்பொழுது கோடை காலம் என்பதால் பக்தர்கள் மற்றும் நகரவாசிகளின் நடமாட்டம் பகல் நேரங்களில் குறைவாக இருப்பதால் அதை தெரியாத மான்கள் பசியின் காரணமாக காகிதங்களையும் துணிகளையும் உண்ணும் அவல நிலை கிரிவல பக்தர்கள் மற்றும் நகரவாசிகளிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காகம், குரங்கு உள்ளிட்ட உயிரினங்களுக்கு கிரிவல பக்தர்கள் காலை மாலை இருவேளையும் காரா பூந்தி உள்ளிட்டவைகளை வாங்கி கிரிவல பாதையில் போட்டுவிட்டு செல்கின்றனர். ஆனால் 100க்கும் மேற்பட்ட புள்ளி மான்கள் உணவில்லாமல் தினம்தோறும் அல்லாடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதனை வனத்துறையினர் கண்டு கொள்ளாமல் மெத்தன போக்குடன் செயல்பட்டு வருகின்றனர். கிரிவல பாதையில் உள்ள மான்களுக்கு தேவையான உணவு மற்றும் தண்ணீரை வனத்துறை சார்பில் வழங்க வேண்டும் என்பது ஆன்மீக பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.